வீடு நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்டோர் விவசாய சங்கங்களின் கூட்டம் நடைபெற்றது. NLC நிறுவனத்திற்கு வீடு நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்டோர் விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பின் கூட்டம் நெய்வேலி வட்டம் 27இல் உள்ள NLC PMS அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு தலைவர் வன்னியராஜா தலைமை வகித்தார். அமைப்பாளர் மதியழகன், துணை அமைப்பாளர் மணவாளன், தலைவர் ராம் பிரசாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் NLC இந்திய நிறுவனத்திற்கு வீடு நிலம் வழங்கிய குடும்பத்தில் ஒருவருக்கு நிரந்தர வேலையும் ஏக்கருக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், RR policy 2006 முதல் 2013 வரை உள்ள சட்டத்தினை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், NLC நில எடுப்பு துறை மூலம் வழங்கப்பட்ட வேலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும், வீடு நிலம் கொடுத்தவர்களுக்கு NLC சார்பில் வழங்கப்பட்ட மனைக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும், NLC சுரங்கங்களின் அருகில் உள்ள கிராமங்களில் 3/2 நோட்டீஸ் வழங்கிய இடங்களுக்கு பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாறுதல் உள்ள தடையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், NLC நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட கிராமத்தில் சமூக பொறுப்புணர்வு திட்ட நிதியை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் செயல் தலைவர் ஆரோக்கியதாஸ், பொதுச் செயலாளர் பரமசிவம், செயலாளர்கள் டெல்டா விஜயன், தவபாலன், பூவராகவன், செல்வகுமார், பாஸ்கர், பொருளாளர் முருகன், அலுவலக செயலாளர் தாண்டவராயன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், வீடு நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்ட விவசாய சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.